பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு கிடைக்காத நிறைய விஷயம் இப்பத்த பிள்ளைகளுக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கு.
எல்லாமே முற்றிலுமே எங்களுடைய செயற்பாடுகள் ஃபுல்லாக வந்து இலவசமாக தான் போய் கொண்டிருக்கின்றது.
பிள்ளைகளுக்கு வந்து கல்வி அறிவை வளர்க்கணும், அதாவது இந்த கிராமத்தை வந்து வளம் பெற செய்யணுன்றதுக்காக வேண்டி.
நான் மருத்துவர் வேலும் மயிலும் கணேசவேல். கனடாவிலிருந்து விரைக்க கூட எல்லோரும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கெண்டோஸ் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் கெண்டோஸோ டொப்பியோ கொண்டு இல்லை. அங்கேருந்து கற்பித்தல் உபகரணங்கள் கூட
நிறைய பிள்ளைகள் போஷாக்கு குறைபாடு இருக்கிற பிள்ளைகளும் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கணும்.
இந்த அம்மா அறிவுப்பட்டத்தை ஊடாக இலவசமாக பிள்ளைகளுக்கு கொப்பிகள் போய் சேர்க்கின்றன. தொண்டர் சேவையாக தான் நாங்கள் செய்வோம். யாருமே ஊதியம் பெறவில்லை. வேலைப்பளுகளுக்கு மத்தியிலே கிடைக்கின்ற நேரத்தில் கொஞ்சம் நேரத்தை நாங்கள் இந்த ஒன்றியத்தின் வளர்ச்சிக்காக முழுக்க எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த கல்வி வறுமை, கல்விக்கு வந்து வறுமை தடை இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தோட வந்து.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உடும்புராய் பகுதியில் நிற்கிறோம். இந்த உடும்புராய் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தை வளப்படுத்தணும் மேம்படுத்தணும் என்ற அந்த நோக்கத்தில் புலம்பெயர் உறவுகளாக இருக்கட்டும் சரி, இந்த பிரதேசத்தில் அதாவது உடும்புராய் கிராமத்தில் இருக்கக்கூடிய உறவுகளாலும் சரி, இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடும்புராய் மேம்பாட்டு ஒன்றியம் அந்த இடத்துல நிற்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து கல்வி அறிவை வளர்க்கணும், அதாவது இந்த கிராமத்தை வந்து வளம் பெற செய்யணுன்றதுக்காக வேண்டி இப்படியான இந்த செயற்பாடுகளை பலவிதமான செயற்பாடுகளை வந்து இந்த ஒன்றியத்தில் மேற்கொண்டு இருக்கணும். அது தொடர்பான காணொலியை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாங்க, உள்ளுக்கு போய் இது சம்பந்தமான எப்படியான செயற்பாடுகள் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கின்ற தொடர்பாக கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடும்புராய் மேம்பாட்டு கழகத்தினுடைய தலைவர் Doctor வேலும் மயிலும் கணேசவேல் அவரோட நாங்கள் கதைப்போம். இது சம்பந்தமாக கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் மருத்துவர் வேலும் மயிலும் கணேசவேல், அகில இலங்கை சமாதான நீதவான், அதைவிட வலிகிழக்கு பிரதேச சபை மத்திய சபை உறுப்பினர், அதைவிட மிக முக்கியமாக எங்களுடைய உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியத்தின் தலைவர் என்பதனை சொல்லிக்கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன்.
சொல்லுங்கள் சார், உங்களோட செயற்பாடுகள் சம்பந்தமாக.
எங்களுடைய உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியம் வந்து எங்களுடைய உரும்பிராய்க்குள்ளே வந்து 5 பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த பாடசாலைகளிலே கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து இலவசமாக வந்து கணனி வகுப்புகள், மற்றது சதுரங்க வகுப்புகள் எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுடைய அடிப்படை நோக்கம் வந்து உரும்பிராயில் வந்து கல்வியில், விளையாட்டில், மற்ற மருத்துவத்துறையில் எல்லாத்துலேயும் நாங்கள் அதை உயர்ந்த ஒரு பிள்ளைகளை வந்து உன்னத நிலை கொண்டு வரணும் என்ற நோக்கத்தோடு தான் எங்களுடைய ஆலோசகர்களாக இருக்கின்ற திரு சிவகுமார், சிவலிங்கராஜா சிவகுமார் அவர்கள், மற்றது ஜெயந்திராஜா தம்பிராஜா அவர்கள், கனடாவில் இருந்த அவர்கள் தான் 2 பேரும் ஆலோசகர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த தங்களுடைய கிராமத்தை புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் தங்களுடைய கிராமத்தை எல்லா பக்கத்தாலேயும் மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை நாம் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த அமைப்பை உருவாக்கினார்கள். அதிலே என்னை தலைவராக தெரிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் என்னென்னு சொன்னால் எங்களுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால் அந்த எங்களோட பாடசாலைகளில் பிள்ளைகள்கிட்ட தொகையும் குறைவாக இருக்கின்றது. பிள்ளைகள் மற்றது பாடசாலையில் பிள்ளைகள்கிட்ட போசாக்கு குறைவுகளும் இருக்கின்றது. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் எங்களுடைய உரும்பிராய்க்கு 10 முன்பள்ளிகள் இருக்கின்றன. அந்த 10 முன்பள்ளிகளிலும் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு அறிவுள்ள சமூகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து எங்களுடைய ஜெயந்தராஜா அவர்கள் என்ன சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கான சத்துணவை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று 2022ஆம் ஆண்டு நாங்கள் ஐப்பசி மாதம் தொடக்கம் அந்த சத்துணவை நாங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கி வருகின்றோம். 320 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். 10 முன்பள்ளிகள் இருக்கின்றன. அந்த உரும்பிராய் பிரதேசத்தில் இருக்கின்ற 10 முன்பள்ளிகளுக்கும் இந்த சத்துணவை நாங்கள் வழங்கி வருகின்றோம். ஒரு வருடம் தாண்டி மிகவும் வெற்றிகரமாக முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த இதுக்கான உதவி திட்டங்கள் வந்து புலம்பெயர் உறவுகள் மட்டுமல்ல, தற்பொழுது எங்களை உரும்பிராய் கிராமத்திலேருந்தும் ஒவ்வொரு அன்பர்களும் தங்களுடைய பிறந்த நாள் சரி, நினைவு நாள் சரி, ஒவ்வொன்றுக்குமே எங்களுக்கு அன்பளிப்பு செய்து கொண்டிருக்கின்றன. அதன் ஊடாக நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் சரி, எங்களுடைய உரும்பிராய் உறவுகள் அனைவருக்கும் நாங்கள் இந்த இடத்துல இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். காரணம் என்னென்னு சொன்னால் அவர்களுடைய முயற்சி தான் இன்றைக்கு எங்களுடைய இந்த மேம்பாட்டு ஒன்றியம் வந்து மிக அபரிதமான வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. அதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கான கல்வி அறிவை ஊட்ட வேண்டும். அதாவது உண்மையிலே இப்போ வார உலகம் வந்து கணனி உலகம். கணனி உலகத்திலே வந்து நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கான கணனி அறிவை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் தரம் 6 தொடக்கம் தரம் 11 வரையான பிள்ளைகளுக்கு ஐசிடி பாடத்தை நாங்கள் எங்களுடைய உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியத்திலே 12 கணனிகளை எடுத்து அதை விட பிள்ளைகளுக்கு இந்த இங்கே சிறுவர்கள் இருக்கின்றார்கள், இந்த முன்பள்ளி பிள்ளைகள் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னால் அடிப்படை அறிவு, ஆங்கில அறிவை நாங்கள் ஊட்ட வேணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் பேனல் ஊடாக இந்த கணனி இந்த அதாவது ஸ்மார்ட் போர்டு ஊடாக, ஸ்மார்ட் பேனல் ஊடாக இந்த அறிவை நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றோம். எல்லாமே முற்றிலுமே எங்களுடைய செயற்பாடுகள் ஃபுல்லாக வந்து இலவசமாக தான் போய் கொண்டிருக்கின்றது. இலவசம் என்றது எங்களுடைய பிள்ளைகள் வந்து வெளியிலே போய் செய்ய வேண்டிய விடயங்களை, காசு கொடுத்து செய்ய வேண்டிய விடயங்களை எங்களோட கிராமத்தில் எங்களோட புலம்பெயர் உறவுகள் வந்து இதை செய்து எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடுகளை ஊக்குவிக்கணும் என்றதுக்காகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே என்னென்னு சொன்னால் நல்ல சிந்தனை, நல்ல செயற்பாடுகள் கொண்ட எங்களுடைய நல்லுள்ளங்கள் வந்து எங்களுக்கு செய்கின்ற உதவிகள், அது எங்களுடைய ஆலோசகர்கள் வந்து உண்மையில் அவர்கள் வந்து கனடாவிலே வந்து இருந்து கொண்டு இந்த எங்களுக்கான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு பார்க்க தெரியும். இங்கே பாருங்கள், நாங்கள் கடந்த வருடம்தான் இந்த எங்களுடைய தலைமைச் செயலகத்துக்கு ஒரு நிரந்தர இடத்தை எடுத்திருக்கின்றோம். அதுவும் நீர்வேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்குரிய இடமாக இருக்கின்றது. அந்த இடத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் இதிலே இந்த பிள்ளைகளுக்கான இலவச கல்வியை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதன் ஊடாக அதை விட நாங்கள் உரும்பிராய் இந்து கல்லூரியிலே காப்போத்த உயர்தரம் இருக்கின்றது. அங்கிருந்து பல்கலைக்கழகம் செல்கின்ற மாணவர்களுக்கு, கல்வியற் கல்லூரி செல்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் வந்து புலமை பரிசலை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு நாங்கள் உடனடியாகவே பள்ளி பாடசாலை வளாகத்தில் வைத்து அந்த ஸ்டேஜிலே மேடையிலே வைத்து நாங்கள் அவர்களுக்கான தொகை, முதலாவது தொகை என்னென்னு சொன்னால் பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்டாலும் சரி, கல்வியை கல்லூரி தெரிவு செய்யப்பட்டாலும் சரி, 25,000 காசை நாங்கள் உடனடியாக இந்த பிள்ளையின் சந்தோஷத்துக்காக கொடுத்து தொடர்ந்து அந்த பிள்ளை வறுமையின் நிமித்தம் இந்த கல்வியை தொடராமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்களும் எங்களுடைய உதவிகளை நாங்கள் அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த எங்களுடைய சின்ன ஊக்குவிப்பு, இந்த ஊக்குவிப்பு பிள்ளை படித்து முடியக்க தன்னுடைய காலத்திலே தன்னுடைய காலத்தை படிப்பு முடிந்தாலும் பிறகும் தான் எப்படி வந்தனான்னு சொல்லி அந்த கிராமத்தை வளர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளை தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றது எங்களுடைய நோக்கம். அதே போன்றுதான் இப்பொழுது நாங்கள் இந்த வருடம் எங்களுக்கு வந்து அம்மா அறிவு பெட்டகம் என்ற ஒரு அறிவு பெட்டகம் எங்களுக்கு வந்து கனடாவிலிருந்து திரு சுதன் ஆறுமுகம் அவர்களாலே ஜுனிதா நாதன் அவர்கள் தன்னுடைய தந்தையாருடைய நினைவாக எங்களுக்கு 3.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு அம்மா அறிவு பெட்டகத்தையும் அதனூடாக கற்றல் உபகரணங்களையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். இந்த கற்றல் உபகரணங்கள் ஊடாக நாங்கள் இங்கே உரும்பிராயில் இருக்கின்ற உரும்பிராய் சைவ தமிழ் வித்தியாலயம், உரும்பிராய் சந்திரோதய வித்தியாலயம், உரும்பிராய் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை, உரும்பிராய் இந்து கல்லூரி, அதே நேரத்தில் ஊரடு கணேசா வித்தியாலயம், இந்த 5 பாடசாலைகளிலையும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இலவசமாக கற்றல் உபகரணங்களையும் கொடுத்து வருகிறோம். இந்த வருடம் நாங்கள் அந்த பிள்ளைகளுக்காக 9 லட்சம் ரூபாய், அவர்கள் தந்த 3.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான அதாவது அவருடைய அந்த கேபினட்டோடாக அதனூடாக பிறகு நாங்களும் மேலதிகமாக நிதி போட்டு இந்த பிள்ளைகளுக்கான கற்றல் உபகரணங்களை கூட இலவசமாக கொடுத்திருக்கின்றோம். உண்மையாக வந்து இந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வந்து சொல்றார்கள், உங்களுடைய மேம்பாட்டு ஒன்றியம் செய்கின்ற உதவி மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. இந்த வகையிலே எங்களுக்கு நாங்கள் 2 பேரை நினைவுபடுத்த இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ளலாம். ஒன்று வந்து பீட்டர் அவர் வந்து ஜெர்மனியில் இருக்கின்றார். மற்றது வந்து சுதன் ஆறுமுகம் ஜி தமிழ் ஃபோக்கஸ் நிறுவனத்தினூடாக அந்த இதை செய்திருக்கின்றார். இவை எல்லாத்துக்கும் பொதுவாக எங்களுடைய ஆலோசகராக இருக்கின்ற திரு ஜெயந்தராஜா அவர்களுடன் திரு பீட்டர் அவர்கள் தொடர்பு கொண்ட போதுதான் இந்த அம்மா அறிவு பெட்டகம் வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு நாங்கள் இங்கே செய்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வி தாரிணி கமலேஸ்வரன். நான் இங்கே வந்து நிர்வாக உத்தியோகத்தராக இருக்கிறேன். எனக்கு வந்து நான் இங்கே வந்தது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு கிடைக்காத நிறைய விஷயம் இப்போத்த பிள்ளைகளுக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த சின்னாக்களுக்கு வந்து எங்கட காலத்தை வந்து சின்னாக்களுக்கு இங்கிலீஷ் என்றது யாருமே அதை யோசிச்சு பார்க்காத ஒரு விஷயம். சின்ன பிள்ளைகள் தானே விளையாடட்டும் விட்ட காலத்துல இப்ப வந்து இங்கிலீஷ் முக்கியம்னு சொல்லி அம்மாக்களும் சரி இந்த உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியம் முன்னெடுத்து இந்த கிளாஸ் நடத்துறதுல அம்மாவுக்கு பெரிய சந்தோஷப்பட்டு எங்கள்கிட்டயே கேட்கிறவ வேறு ஸ்கூல்காரரும் வந்து எங்கள்கிட்ட கேட்பினோம் இங்க கிளாஸுக்கு அனங்கனும் மொண்டசரி, அதாவது நர்சரிக்காரரும் கிரேட் 1ம் இப்போ படிச்சு கொண்டிருக்கணும். இனி காலத்தில் அடுத்தடுத்த கிளாஸ்களுக்கும் கிளாஸ் நடக்கும். மற்றது வந்து செஸ் நடக்குது. கிரேட் 3 இருந்து எல்லா பேட்சுக்குமே செஸ் கிளாஸ் நடக்குது. அதோட கம்ப்யூட்டர் கிளாஸும் கிரேட் 6லேருந்து நடக்குது. ஏழுக்காண்டுக்கு ஐடி கிளாஸ் ஒன்று உண்டு, அதாவது வெப்சைட் கிரியேட் கிளாஸ் வந்து நடந்து கொண்டிருக்கு. அதுவும் ஃபோனில் இருந்து ஒரு சார் தான் ஆன்லைனோட ஜூம் கிளாஸ் மூலமாக எங்களுக்கு படிச்சு கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து அம்மா அறிவு பற்றுன்றது வந்து நிறைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போத்த விலைவாசின்ற இதில் எல்லாருக்குமே எல்லா பொருளையும் வாங்க முடியுதில்லை. இந்த அம்மா அறிவு பற்றுன்றது இங்கே ஒரு முறை மேம்பாடு ஒன்றியத்துக்கு வந்ததுல இருந்து நிறைய பேர் அதோட ஊடாக நிறைய பொருட்களை பெற்றிருக்கணும். கொப்பி சரி, பென்சில் சரி, எல்லாருமே இங்கே அதை பெற்று இப்போ ஸ்கூல்லையும் சரி டியூஷன்லையும் சரி படிச்சுட்டு இருக்கணும். எங்களுக்கு வந்து இந்த இது வந்து முதலில் எங்களுக்கு இந்த மேம்பாடு ஒன்றியம் ஏன் எங்கட காலத்தில் ஆரம்பிக்கலை என்றதான் எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னால், நானே இங்கே இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், நான் இங்கே நிறைய படிச்சு கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளைகளை போலையும் சரி, என்ன போலையும் சரி, இனியும் நிறைய பேர் இங்கேருந்து பயன்பெறணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அம்மா அறிவு பெட்டகம்ன்றது வந்து என்ன விஷயம் சார்? இதனூடாக என்ன நடைபெறுகின்றது இந்த பெட்டகத்தினூடாக?
ஓகே, இந்த அம்மா அறிவுப்பட்டத்தை வந்து உண்மையாக அந்த அம்மா அறிவுப்பட்ட அந்த சிந்தனை, அவர்களுடைய சொல் செயல் சிந்தனை என்று சொன்னால் எங்களை தமிழர் தாயகத்திலே இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கான பிள்ளைகளுக்கு உண்மையிலே பொருளாதார ரீதியாக வந்து இருந்து வருகின்ற கஷ்டங்கள். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு கொப்பி வந்து வாங்குறேன்னு சொன்னால் ஒரு குடும்பத்திலே 4 பிள்ளைகள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய வருமானம் அந்த கொப்பி பிள்ளைகளுக்கு கல்வி கற்பதற்கு மிகவும் தடையாகிருக்கும். இந்த அம்மா அறிவுப்பட்டத்தை ஊடாக இலவசமாக பிள்ளைகளுக்கு கொப்பிகள் போய் சேர்கின்றன. அதாவது நாங்கள் எப்படி அதை செயற்படுத்துகின்றோம் என்றால், ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் நாங்கள் விண்ணப்ப படிவங்கள் கொடுக்கின்றோம். இந்த விண்ணப்ப படிவங்களில் வந்து ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர் சைன் பண்ணி, அதை விட கவுண்டர் சைன் எங்களோட அதிபர் சைன் பண்ணி, இந்த பிள்ளைக்கு இத்தனை கொப்பி வேணும், இத்தனை பென்சில் வேணும், இத்தனை பேனை வேணும் என்று இனங்கண்டு அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பதால் உண்மையில வறுமை கோட்டுக்களை வாழுகின்ற குடும்பங்களுக்கு இந்த பெரிய ஒரு உதவியாக இருக்கின்றது. உண்மையில இங்கே பாருங்கள், நிறைய கொப்பிகள், நிறைய பென்சில், பேனைகள் என்று இப்படியே இருக்கின்றது. இது வந்து எங்களுடைய செயற்பாடுகளுக்கு உண்மையாக பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கு மிகவும் பெரிய துணையாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இந்த அம்மா அறிவு போட்டத்தை இங்கே நிறுவ வேணும், இந்த வடபகுதியில் இந்த தமிழர் வாழும் பிரதேசங்களில் நிறுவ வேணும் என்ற சிந்தனையை கொண்டு வந்தவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னு காரணம் என்று சொன்னால், சுதரண்ணா, பீட்டரண்ணா, உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். காரணம் என்று சொன்னால், இந்த சிந்தனை நாங்கள் எப்படி எங்களோட உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியத்திலே கல்விக்கு வறுமை தடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இலவசமாக நாங்கள் கல்வியை போட்டுன்றோமோ, அதே போன்று இந்த அம்மா அறிவு பெட்டகத்தின் ஊடாக பிள்ளைகளுக்கான கல்வி உபகரணங்கள் தேவைகள் பூர்த்தி அடைகின்றது. இந்த பூர்த்தி அடைவதால் மிகவும் பிள்ளைகளுடைய தேவை பூர்த்தி அடைவதால் மிகவும் குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கின்றன, பிள்ளைகள் நல்ல சந்தோஷமாக இருக்கின்றன. இலவச கொப்பி என்பதற்காக நாங்கள் ஒரு கொப்பி வாங்குறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 250 ரூபா முடியும். ஒரு 4 கட்டு கொப்பி வாங்குறோம்னா 250. ஒரு குடும்பத்திலே 4 பிள்ளைகள் இருந்தால் அவருடைய தந்தையாருடைய வருமானம் அல்ல தாயினுடைய வருமானம் என்னத்துக்கு காணும்? உணவுக்கு காணுமா? இல்லை. அவருடைய அன்றாட செலவுகளுக்கு காணுமா? இல்லை. ஆகவே இந்த அம்மா அறிவுப்பட்டம் மிகவும் ஒரு பொறுமதியான ஒரு நிகழ்வு. இந்த வந்தவர்கள் உண்மையில எல்லா இடம் எங்களுடைய ஆலயங்கள் சரி, எல்லா பாடசாலைகளையும் சரி, இந்த அம்மா அறிவுப்பட்டத்தை நிறுவி இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் சரி, எங்களுடைய இங்கே யாழ்ப்பாணத்தை உள்ளூர் உறவுகள் சரி, நீங்கள் உங்களுடைய நினைவுகளாக, உங்களுடைய பிறந்த நாள் நினைவுகளாக நீங்கள் நிறைய வைக்கணும் என்று தேவையில்லை. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கொப்பி வைப்பீங்களாக இருந்தார், ஆலயங்களுக்கு செல்பவர்கள் அர்ச்சனை தட்டிலே ஒவ்வொரு கொப்பிகள் வைப்பீர்களாக இருந்தார், இந்த உங்களுடைய கிராமத்திலே இருக்கின்ற உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி தேவை பூர்த்தி அடையும். அப்ப அதனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வந்து வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு கருவியாக இருக்கின்றீர்கள். உண்மையிலே இது ஒரு போற்றத்தக்க விஷயம். மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த அம்மா அறிவிப்பட்டது எல்லா இடமும் நிறுவுங்கள். இந்த நீங்கள் படித்த மாணவர்கள், நீங்கள் உங்களுடைய கல்வி பாடசாலையில நினைவு கூர்ந்த இந்த பாடசாலைகளுக்கு நீங்கள் உங்களாலான உதவிகளை செய்யுங்கள். நிச்சயமாக எங்களுடைய வட தமிழர் வாழும் பிரதேசங்களில் எங்களுடைய கல்விக்கு வறுமை தடை இருக்காது என்பதை கூறி, எங்களுடைய பெரும் மூலதனமே கல்விதான். அந்த கல்வியை வளர்ப்பதனூடாக நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டி மேம்படுத்தலாம். அதை விட அறிவு, நாங்கள் வந்து உண்மையில சொத்து பொருள் சேர்க்கிறது என்பதை விட ஒரு பிள்ளைக்கு நாங்கள் கல்வியை கொடுப்பமாக இருந்தால் அந்த கல்வி கொண்டு அந்த பிள்ளை எங்கேயும் எப்போதும் எப்படியும் வாழ்ந்து விட்டு போகும் என்பதை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, இந்த மீண்டும் சுதனண்ணா, நீங்க கனடாவில் இருக்கிறீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகின்ற ஒரு மேம்பாட்டுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே, அதை விட நீங்கள் தந்த இந்த 3.5 லட்சம் ரூபாய் பொறுமதியான ஜுனிட்டா நாதனக்கா அவர்கள் வந்து தன்னுடைய தந்தையருடைய நினைவாக தந்திருக்கின்றார். நாங்கள் 9 லட்சம் ரூபாய்க்கு இந்த கொப்பிகளை நாங்கள் பிள்ளைகளுக்கு வழங்கியிருக்கிறோம் என்பதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைகின்றோம். என்னன்னு சொன்னால், இந்த பிள்ளைகளுடைய கல்வி உபகரணங்களை வழங்கி இருக்கின்றோம். நிச்சயமாக அந்த பிள்ளைகள் உங்களை என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் அடுத்த வார சந்ததிக்கு அவர்கள் தங்களாலான உதவிகளை செய்வார்கள் என்பதை கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி
இந்த அம்மா அறிவு பெட்டகம் வந்து சார் இப்போ எங்களோட பாடசாலையிலோ இல்லாட்டி எங்களோட பிரதேசங்கள்லையோ வைக்கணும் என்றால் யாரோட தொடர்பு கொள்ளணும், என்ன மாதிரி செய்யணும்?
நான் என்ன சொன்னால், உண்மையிலேயே சதா 24 மணி அளவும் வந்து இந்த அம்மா அறிவுப்பட்டது சிந்தனையோடு இருக்கின்ற எங்களுடைய சுதரண்ணா அவர்களுக்கு தான் நான் வந்து சொல்லுவேன். சுதரண்ணாவோட தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் சுதரண்ணாவுடைய நம்பரை நான் உங்கள் டைட்டில் பதிவிடுங்கள்.
நான் இதில் கீழே பதிவு விடுறேன்.
அதோட ஜி தமிழ் ஃபோக்கஸ் நிறுவனம், அதை அவர்கள் ஊடாகத்தான் அவர்கள் இங்கே இந்த இலங்கையிலே அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் ஜி தமிழ் ஃபோக்கஸ் நிறுவனத்திற்கும் நான் நன்றி கடமை. உண்மையிலே இந்த அம்மா அறிவு பட்டத்திலே வந்து கனடாவில் இருக்கின்ற சுதன் அவர்கள் அவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வந்து இந்த கல்வி வறுமை, கல்விக்கு வந்து வறுமை தடை இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தோடு வந்து அவர்கள் வந்து இதை செய்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த இடத்துல ஜி தமிழ் ஃபோக்கஸ் நிறுவனத்தினருக்கும் சுதன் அண்ணா அவர்களுக்கும் பீட்டர் அண்ணா அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல இருகரங்கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களோட முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். ஏனென்று சொன்னால் இது நாங்கள் வந்து ஒரு இந்த பேட்டியை நாங்கள் கொடுப்பது வந்து ஒரு எந்த ஒரு சுய லாபத்துக்குமா இல்லை, எங்களுடைய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து ஒவ்வொருத்தருடைய மனதிலேயும் இருந்து இந்த எண்ணக்கருவை நாங்கள் தூண்டி விடுகின்றோம். ஒரு ஸ்டிமுலேட்டிங்னு சொல்வார்கள், தூண்டல். இந்த தூண்டல் ஊடாக எங்களுடைய கிராமங்கள், ஒவ்வொருத்தருடைய கிராமங்கள், யாழ்ப்பாணத்தில் உள்ள கிராமங்கள் மக்கள் கல்வி அறிவில சரி எல்லாத்துலேயும் சரி மேலோங்க கூடியதாக இருக்கும் என்பது இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதை விட நாங்கள் எங்களுடைய கிராமத்தில் வந்து மருத்துவ உதவி சரி, எங்களை இங்கே இருக்கின்ற ஒரு டிஸ்பென்சரி இருக்கின்றது. அங்கே அவர்கள் சில நேரம் எங்களுடைய ஒன்றியத்தின் ஊடாக ஒரு கோரிக்கை வைப்பார்கள், இந்த மருந்துகள் தட்டுப்பாடாக இருக்குது, எங்களுக்கு வாங்கி தாங்கன்னு சொல்லி. அந்த வகையில் நாங்கள் எங்கள் டிஸ்பென்சரிக்கு கூட மருந்துகளை வாங்கி கொடுத்துருக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய இங்கே பொது பிரதேச சபையின் ஒரு உப அலுவலகம் இருக்கின்றது. அவர்கள் வந்து வாசிப்பு மாத காலங்களிலே வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால், இந்த 5 பாடசாலைகளிலும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கான போட்டிகளை நடத்துவார்கள். அதற்கான உதவிகளை கூட எங்களுடைய மேம்பாட்டு ஒன்றியம் முழு ஸ்பான்சர்ஸ் செய்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் 4 லட்சம் ரூபா முடியும். அவர்களுக்கான அந்த கற்றல் உபகரணங்கள் செயற்பாடுகளை நிறைவு செய்வதற்கு நாங்கள் 3-3.5 லட்சம் ரூபா நாங்கள் எங்களுடைய ஃபுல் ஸ்பான்சர்ஸ் கொடுத்து வருகின்றோம். அதே போன்றுதான் நாங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அந்த அன்பான பெற்றோர்களே, நாங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வளத்தையும் இலவசமாக செய்கின்றோம். ஆனால் நாங்கள் இங்கே இந்த ஆசிரியர்களுக்கு, கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு, அதாவது கணனி ஆசிரியர் சரி, சதுரங்க ஆசிரியர் சரி, ஆங்கில ஆசிரியர்கள் சரி, அந்த நிர்வகிக்கின்றவர்களுக்கு சரி, நாங்கள் வந்து சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்போ நீங்கள் அதை இலவசமாக பார்க்காதீங்கள். இது ஒரு பெருமதியான நிகழ்வு, பெருமதியான ஒரு இடம். இந்த பெருமதியான இடத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்துவீர்களோ அதன் மூலம், பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய பிள்ளைகளுடைய அறிவு மட்டுமல்ல, ஆரோக்கியம், நல்ல சிந்தனைகள், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே முன்னேறும் என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உரும்பிராய் வடக்கில் வந்து மேம்பாட்டு ஒன்றியம் ஒன்று இயங்குது. அந்த ஒன்றியத்தின் செயற்பாடில் மிகவும் முன்பள்ளிகளுக்கு மிகவும் ஒரு முன்னேற்றமாக இருக்கிறது. 10 முன்பள்ளிகளில் வந்து மாதாந்தம் போசாக்கு உணவு திட்டம் கொடுக்கினோம். கிழமையில் 5 நாளும். அதுலேயே எமது பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் போசாக்கு குறைபாட்டில் இருக்கிற பிள்ளைகளும் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கணும். அதே மாதிரி இலவச கல்வின்னு சொல்லி ஆங்கில வகுப்புகளும் நடைபெறுகிறது. அதாலேயும் எமது மாணவர்கள் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வருவினம். அதுக்கு நாங்கள் எங்கள் மேம்பாட்டு ஒன்றியத்துக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
மற்ற இன்னும் நம்மளோட மேம்பாட்டு ஒன்றியம் வந்து இன்னும் வளர வேண்டுமென்றதுக்கு எமது பெற்றோர் மாணவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
எவ்வளோ பிள்ளைகள் வரையில் இந்த இடத்துல பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள்?
கிட்டத்தட்ட 120 பிள்ளைகளுக்கு மேலே, அதை 320 பிள்ளைகளுக்கு சத்துணவு போகின்றது. அதை விட இங்கே கல்வி கற்கின்ற மாணவர்கள் 120க்கு மேலே இருக்கின்றார்கள்.
புலம்பெயர் தேசத்தில் இருந்தால் அதிகளவான உதவிகள் துவைகள் கிடையாது.
நிதிகள் இந்த எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் வெளியில் சொல்வதன் ஊடாக எங்களுடைய உரும்பிராய் உறவுகளும் சரி, மற்ற உறவுகளும் சரி எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது எங்களுடைய ஆலோசகர்களுடைய நம்பிக்கையின் பேரில் தான் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எங்களுடைய நிறைய பேர் இணைய இருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்கள் இப்பொழுது கூட கனடாவிலிருந்து விரைக்க கூட எல்லோரும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கெண்டோஸ் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இவர்கள் கெண்டோஸோ டொப்பியோ கொண்டு இல்லை. அங்கேருந்து கற்பித்தல் உபகரணங்கள் கூட அங்கேருந்து இப்போ பெட்டி பாசலில் கூட கொண்டு வந்தார்கள். தற்பொழுது இப்போ எங்களுடைய ஜெயந்தராஜ அண்ணா வரைக்கும் கூட ஒரு கம்ப்யூட்டர் தன்னுடைய பாவனையில் இந்த கம்ப்யூட்டரை வந்து எங்களுக்கு இலவசமாக தந்திருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுக்கு நாங்கள் ஒரு அமைப்பை வைத்திருக்கின்றோம். உரும்பிராய் மேம்பாட்டு ஒன்றியத்தின் நான் தலைவராக இருக்கின்றேன், செயலாளராக திரு பகீரதன் இருக்கின்றார், பொருளாளர் தினேஷ் இருக்கின்றார், நிர்வாக உறுப்பினரோடு 4-5 பேர் நாங்கள் இருக்கோம். ஒரு டீம் ஒர்க்காக தான் நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். உண்மையில என்னுடைய நான் தலைவர் என்ற அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய என்னென்னு சொன்னால், எனக்கு நல்ல ஒரு என்ன சொன்னால், எதுக்கு போனால் தம்பி இருந்தவன் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டான்னு சொல்வார்கள். அதே போன்று என்னுடைய ஒன்றியத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் எனக்கு பக்கபலமாக இருக்கின்றபடியால் நாங்கள் இதை மிகச்சிறப்பாக நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே என்னென்னு சொன்னால், இந்த இன்னும் நாங்கள் பிள்ளைகளை கூட வைத்து படிப்பிச்சு இதனூடாக பிள்ளைகள் வெளியில் வரும்போது நாங்கள் அடைகின்ற சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லோரும் செய்கின்றவர்கள் எல்லோருமே வாலண்டியர் ஒர்க் தான் நாங்கள் செய்வோம், தொண்டர் சேவையாக தான் நாங்கள் செய்வோம். யாருமே ஊதியம் பெறவில்லை என்பதையும் இந்த இடத்துல மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களுக்கு கிடைக்கின்ற வேலைப்பளுகளுக்கு மத்தியிலே கிடைக்கின்ற நேரத்தில் கொஞ்சம் நேரத்தை நாங்கள் இந்த ஒன்றியத்தின் வளர்ச்சிக்காக ஒவ்வொரு என்னுடைய உறுப்பினர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் இங்கே இருக்கின்ற உறவுகள் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் சரி, உங்களாலான சின்ன சின்ன உதவிகளை செய்வதன் மூலமாக எங்களுடைய தமிழர் வாழும் பகுதிகளிலே கல்வி வந்து மேலோங்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.